என்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது, இதை நான் ட்ரேடிங்கில் போட்டால் சீக்கிரம் இருபது லட்சமாக ஆக்கிடலாம். ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க ட்ரேடிங் பண்ணால் லாஸ் ஆயிரும், இந்த பத்து லட்ச ரூபாவும் போயிடும், அதுக்கு பேசாமல் ஸ்டாக்ஸில் போட்டு வையின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, ஏன் ட்ரேடிங் பண்ணி தான் நம்ம பணக்காரன் ஆகணுமா, ஏன் ட்ரேடிங் பண்ணி தான் பத்து லட்சத்தை இருபது லட்சம் ஆக்கணுமா, ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பத்து லட்சத்தை இருபது லட்சம் ஆக்குவோம். திடீர்னு ஐநூறுரூவாய்க்கு நான் ஒரு ஸ்டாக் வாங்குறேன், பத்து லட்ச ரூபாவும் அந்த ஐநூறுரூவா ஸ்டாக்கில் போட்டு திடீர்னு அது நாளைக்கு ஆயிரரூவா ஆச்சுன்னா அந்த ஸ்டாக்கு நான் அவ்வளோதான், எனக்கு இருபது லட்ச ரூபா ஆயிரும்ல, அப்படியே எனக்கு டபுள் ஆயிரும்ல, இது நல்ல ஐடியா தானே, இதை ஏன் யாரும் பண்ண மாட்றாங்க? இருந்தாலும் ஒரு பயமாக இருக்குது, ஐநூறுரூவா ஸ்டாக்கு ஆயிரம் ரூபாய்க்கு போகாமல் திடீர்னு ஜீரோக்கு போயிருச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்போ ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரிஸ்க்கு தான் போல். திடீர்னு ஆயிரரூவா போனால் நமக்கு ப்ராஃபிட்டு, அதுவே ஐநூறுரூவா ஸ்டாக்கு ஜீரோக்கு போச்சுன்னா நமக்கு ஃபுல்லாகவே போயிருமே, என்ன பண்ணுறது? அப்போ ட்ரேடிங் தான் ரிஸ்க்குன்னு சொல்கிறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் சேஃபுன்றாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் அதை விட ரிஸ்க்கால தெரியுது. இந்த மாதிரிலாம் இருந்தனால தான் அப்பர் சர்க்கியூட் லோவர் சர்க்கியூட்னு சொல்லி ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க செபி. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆமாம், ஸ்டாக்கில் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவால ஏறுமா, இல்லை ஒரு நாளைக்கு ஐநூறுரூவால இறங்குமா? இந்த மாதிரி நான் ஏறி இறங்கி பார்த்ததே கிடையாது.